இப்போ மத்தியானம் நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுனா தக்காளி சாதம் தான். என்ன கொஞ்சமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? எல்லாருக்கும் கொடுத்துட்டு கொஞ்சம் தான் இருக்குது. போதும், இது போதும், இப்போ சாப்பிட்டா போதும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கத்திரிக்காய் பச்சடி, அப்புறம் தயிர் வெங்காயம் கொஞ்சம், அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து சாமி கும்பிட்றதுக்காக நாளைக்கு சித்திரை வருஷம் இருக்குது. சாமி கும்பிட வாங்கிட்டு வந்த மாம்பழம் வந்து ஒரே பழத்தை எடுத்து வெட்டி டேஸ்ட் பார்ப்போம். டேஸ்ட் பார்க்கணும்லாம் இல்லை, சாப்பிடணும்னு ஆசையாக வந்துருச்சு எனக்கு என் மகளுக்கும். ஒரு பழம் எடுத்து வெட்டி சாமி மாம்பழம் வந்து நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, இனிப்பாக இருக்குது. எங்கள் வீட்டில் மீன்லாம் வளர்ந்துருச்சு, எப்படி இருக்குன்னு பாருங்கள். வளர்ந்துட்டு எல்லா மீனும். இப்போ அடுத்ததாக நமக்கு என்ன வேலை இருக்குன்னா விளக்கு தேய்க்க தான் போகிறோம். விளக்கு தேய்க்கிறதுக்கு எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணுவோம். இப்போ விளக்கு தேய்க்கிறதுக்கு ஒவ்வொரு பொருளாக எடுத்துக்கணும். தேய்ச்சாக்கில் நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் லைட்டாக ஒரு தேய்ச்சி சங்கு இது எல்லாமே தேய்ச்சி வச்சுருவோம். அவ்வளோதாங்க, விளக்கெல்லாம் எடுத்து வச்சாச்சு தேய்க்கிறதுக்கு. இனிமேல் காலையில் பொட்டு வச்சு நல்லா பூவெல்லாம் போட்டு சாமி கும்பிட்றத காமிக்கிறேன். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.